இன்றைக்கி நம்ம பனானா கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கேக்கில் ஒயிட் சுகரோ இல்லை மைதா எதுவுமே இல்லாமல் கோதுமை மாவும் நாட்டு சர்க்கரையும் வச்சு ஹெல்த்தியாக செஞ்சுருக்கோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மூணு பெரிய வாழைப்பழம் எடுத்துக்கலாம். சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் ஆறு பழம் எடுத்துக்கோங்க. பழத்தை நல்லா மசிச்சுக்கலாம். நீங்கள் ஃபோர்க் வச்சோ இல்லை கையில் கூட நீங்கள் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது ரொம்ப நைஸாக இருக்க தேவையில்லை. இது போல் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி மசிச்சிங்கனாலும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃபைன் பவுடராக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்க்குறேன். இதில் வந்து கட்டி ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மிக்சியில் ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். ஒன் பை தேர்ட் கப் அளவு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரைஸ் பிராண்ட் ஆயில் சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் வேணாலும் மெல்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த நாட்டு சர்க்கரை லைட்டாக நமக்கு கரையணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஜல்லடை வச்சுட்டு இதில் நம்ம ஒன்றரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ இது நம்ம கட்டிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி விஸ்க்லேயோ இல்லாட்டி ஒரு ஸ்பேச்சுலாவிலையோ ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஓவர் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் கெட்டியான பேட்டராக இருக்கும். இப்போ நம்ம கேக் செய்கிறதுக்காக மோல்டில் எண்ணெய் தடவிட்டு பட்டர் ஷீட் அடியில் மட்டும் இருக்கிற மாதிரி போட்டிருக்கிறோம். இப்போ இதில் நம்ம பேட்டரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இது போல் மேலே நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம பேக் பண்ணிக்கலாம். Already one seventy five degree செல்சியஸில் டென் மினிட்ஸ் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம், அவனில் வச்சுட்டோம். இப்போ இதை வந்து நம்ம பேக்கிங் மோடில் ஒன் செவன்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து செட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா டைம் முடிஞ்சிருச்சு. இப்போ இது நம்ம கேக் பேக் ஆகிருக்கான்னு ஒரு டூத் பிக் வந்து சென்டரில் இது போல் நம்ம இன்செக்ட் பண்ணி பார்த்தோம்னா அது எதுவுமே ஒட்டாமல் நல்லா ட்ரையாக வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு கேக் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம கேக் ஆறுனதுக்கப்புறமா அந்த பட்டர் ஷீட்டை எடுத்துட்டு
நமக்கு தேவையான சைஸில் நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம மைதா எதுவும் சேர்க்காம இருக்கிறதுனால உங்களுக்கு மேலே லைட்டாக வந்து உங்களுக்கு வெடிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ இது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து உள்ளே நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. ரொம்ப உள்ளே மாய்ஸ்சராக இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி ஹெல்த்தியான கேக்ஸை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.